Welcome back Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோட தேவாசிஷ், என் பையனோட பர்த்டே செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்குங்க. நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திரிச்சு உட்காந்து இப்போ கேக் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, என் பையன் வந்து கேக் வெட்டுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கான். இது நைட்டு பன்னெண்டு மணி, அதாவது முந்தின நாள் நைட்டுங்க. அடுத்த நாள் காலையில் சூப்பராக இன்னும் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
இங்க இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
ஈவினிங் கேக் வெட்டினோம். அப்புறம் மதியம் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோம்.
இங்க பாரு ராசி.
அப்புறம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்தாங்க, வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே நானும் நன்றியை சொல்லிக்கிறேன். அது எங்கள் அப்பா ப்ளூ கலர் ஷர்ட்டு, இது என்னோட அம்மா, அப்புறம் வந்து ப்ளூ கலர் சாரீ வந்து என்னோட மாமியார், அப்புறம் வந்து அந்த நைட்டி வந்து என் தங்கச்சி, இவன் வந்து என் தம்பி, அப்புறம் வந்து எங்கள் சித்தி வந்து இங்கே உட்காந்துருக்காங்க.
இங்க பாருங்கடா டேய். பப்பி அந்த லெமன் தான் பப்பி.
அது வந்து எங்கள் மாமனார்.
செம்ம ஹைலைட்.
எல்லாரும் வந்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க தான் வந்து பெரிய ஆத்தான்னு சொல்லுவோம். அதாவது எங்கள் மாமனாரோட அம்மாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலோட ஸ்பெஷலான ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லலாம்.
பிரவீனுக்கு
என்றைக்குமே வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவங்களை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. இது வந்து பிரவீன், என் வீட்டுக்காரோட தம்பி, என்னோட தம்பி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தாவோட ஆசீர்வாதத்தோடவே நாங்கள் வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வந்து முதல் ச சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ஓகே, எடுத்துட்டேன் கைஸ்.
இதை பாருங்கள், நான் நைட்டியோடு இருக்கேன். யாரும் கமெண்ட்ஸில் மட்டும் கழுவி ஊற்றிடாதீங்க guys.
ஓகே கைஸ்.
So thank you so மச்சுங்க. அடுத்த நாள் வந்தாச்சு, எல்லாரும் வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. இப்போ சிக்கன் பிரியாணி போய்கிட்டு இருக்கு. இந்த சிக்கன் பிரியாணி யார் யார் செஞ்சா அப்படின்னு பார்க்குறீங்களா? நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தாங்க இந்த சிக்கன் பிரியாணியை நாங்கள் செஞ்சோம். பாக்கு மட்டையெல்லாம் வாங்கிக்கிட்டோம். வந்து use and throw tumbler use பண்ணோம். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஈவினிங் வந்து இப்போது செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுதான் வந்து ஆசிஷ்க்கு ட்ரெஸ்ஸு. இது அவங்க தாத்தா பாட்டி, அதாவது எங்கள் மாமனார் மாமியார் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸுங்க. கேக்கு யார் செஞ்சான்னு பார்க்குறீங்களா?
என் பையனுக்கு birthday.
the Great மாமியார், எங்கள் மாமியார் செஞ்ச கேக்குங்க.
ஸோ எல்லோரும் வந்துட்டாங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்காக.
எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். மூணு அடுக்கு கேக்கு கைஸ். இது வந்து வீட்லேயே அந்த ஸ்பாட்டில் செஞ்ச கேக்கு. அதாவது அதாவது வெளியே நம்ம வாங்கி அதை எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிஸியாக இருக்கார்.
அவங்களே வந்து அழகாக சூப்பராக பேரனுக்காக கேக்கு செஞ்சுட்டாங்க. ஆத்தாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுவோம். ஆத்தா ஹாய் சொல்லுங்க. ஆத்தா ஹாய் சொல்லிட்டாங்க. அப்புறம் அப்படியே நாங்கள் வந்துட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்கு பர்த்டே. எல்லாரும் ஒரு எங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் பண்ணுங்க. எங்கள் மாமனார் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
கத்தி.
கத்தியங்க.
ஹாய் சொல்லுங்கப்பா.
ஹாய்.
ம், இன்னைக்கு என்னங்கப்பா விசேஷம்?
ஹாய் கைஸ்.
இன்னைக்கு என் பேரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்.
ம் இவங்க தான் என் மாமியாருங்க.
ஹாய் கைஸ்.
இவங்க தான் கேக்கு செஞ்சாங்க.
ஐயோ கடவுளே, இது இல்லை இல்லை,
பாருங்கள், கேக்கு மூணு அடுக்கு கேக்கு செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் வந்து இந்த பாப்பர்லாம் வெடிக்கலை.
சந்தோஷமா.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, கூட்டுற வேலை ஜாஸ்தி ஆயிரும்ல, அதனால அந்த வேலை மட்டும் நாங்கள் பண்ணலை. ஸோ வந்து ஏதோ செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்களும் எங்கள் கூட சேர்ந்த இந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
என்ன பாரு,
ஏய், பாப்பர்லாம் வாங்கலையா?
நீங்க தானே வேணாம் நீங்க.
எப்படி மேலதான் ஃபர்ஸ்ட் கட் பண்ணுமா?
அதாவது அந்த இது எடுத்துப்பா, அதை எடுத்து
அண்ணா உட்காரு, உட்காருங்க.
ஆ ஃபேன் போடு, ஃபேன் போட்டா. ஆ ஃபேன் போடு.
அப்புறம் என்ன, நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். கேக்கு வெட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவர் பாருங்க, சும்மா இருக்காம பலூன்லாம் போய் உடச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் அது ஒரு ஜாலியாக தாங்க இருந்தது. நிறைய பலூன் வேறு இருந்ததா, இதெல்லாம் உடைக்கிறக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வெயிட்டிங்கு. அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் கேக்கை வெட்டிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ நேரம் தான் நம்மளும் கேக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, சாப்பிட்டாகணும்ல. அப்புறம் என் பையனுக்கு ஒரு அன்பான வாழ்த்துக்கள் நான் சொன்னேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து என்னென்னா இத்தனை பேர்த்தோட ஆசீர்வாதமே எனக்கு போதும்னு தோணுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆத்தா, அது முக்கியமான ஆத்தா அவங்க. ஏன்னா வந்து எல்லா எத்தனையோ வந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்த்தவங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து என் பையனுக்கு கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நம்ம வந்து மதிக்கணுங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமாக நான் அதை வந்து பின்பற்றுவேன். அதை வீட்டில் இருக்கிற பெரியவங்க நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி தருவாங்க. ஸோ அதனால் அவங்கள என்றைக்கு நம்ம முன்னிறுத்தி ஒரு விஷயத்த செய்கிறோமோ அது நல்லபடியாக நல்லதாகவே இருக்கும், நல்லதாகவே நடக்கும். ஸோ வந்து எங்கள் மாமியார், நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அவங்க பாருங்கள், கேக்கு பேரனுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ பெயின்லாம் இருந்தும் கூட அதெல்லாம் பொறுப்பெடுத்தாமல் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த கேக்கு செஞ்சு முடித்தாங்க. அதாவது நின்றுட்டே செய்யணும், அதுதான் வேலையே. அது அவங்க அவ்வளோ பாவம் ரொம்ப ஒர்க்கு பண்ணாங்க. ரொம்ப ஜாலியாக போச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தாக்கு கேக்கு கொடுக்க என் பையன் போயாச்சு. ஆத்தாட்ட ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. Thank you so much ஆத்தா ஆசீர்வாதம் பண்ணதுக்கு. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க மூத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம். அவங்க தான் எல்லாமே, அவங்க கடவுள் மாதிரி நினச்சிக்கோங்க. அதே மாதிரி இது என் சித்திங்க, எங்கள் அம்மாவோட தங்கச்சி. எனக்கு வந்து என்னென்னா எங்கள் ஆஷிஷ் என் பையன் மேலே வந்து ரொம்ப பாசம் அவங்களுக்கு. அவங்க பாருங்கள், அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இங்கே வந்தாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் உடம்புல ஆயிரம் வலிகள் இருந்தாலும் வந்துட்டாங்க, பார்க்கணும் என் இப்போ பேரனுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி. ஸோ பிளெஸ்ஸிங் வாங்கியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானதை பாக்கெட்டில் வச்சுட்டாங்க, அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்புறமா. அப்புறம் என் பையனுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் வச்சு கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. இது வந்து பூரணி, என்னோட இன்னொரு தங்கச்சின்னு சொல்லலாம். இவர் தம்பி. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரும் வந்து பையனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. So thank you so much Vicky and Poorani, இவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி. ஸோ அவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன் நான். பையன் ஆசீர்வாதம் வாங்கிட்டான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என் பையன்கிட்ட நாங்கள் சொல்லிக் கொடுத்த ஒரே விஷயம் இதுதான், எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும், யாருக்கிட்டையும் பாரபட்சம் பார்க்கக்கூடாது, அதுதான் முக்கியம். நம்மளை அன்பாக நேசிக்கிற நாலு பேர் நம்ம கூட இருந்தால் போதும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். நம்ம கூட பொறாமையோடு இருக்கிறவங்க நம்ம கூட இருக்கணுங்கிறதே இல்லை. அதாவது நிறைய பேர் இருக்கணுங்கிறது இல்லை, நாலு பேர் இருக்கிறவங்க நல் நல்லவங்களாகவும் அன்பாகவும் இருக்கிறவங்க நம்ம கூட இருந்தால் போதும். அடுத்தது இது என் தங்கச்சி அண்ட் தம்பிங்க, எங்கள் சித்தி பையன் சித்தி பொண்ணு, ரெண்டு பேரும் என் தம்பி தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அவனுக்கு கேமரானாலே பிடிக்காது, வேறு வழி இல்லாமல் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். கிரேட்டு தம்பிங்க, என்னோட என்னோட ஃபேவரட் பையன் அவன். என்னோட தம்பின்னு சொல்ல மாட்டேன், என் என்னோட மகன் சொல்லுவேன். இவ வந்து என் தங்கச்சி இல்லை, என்னோட புள்ள, அது மாதிரி தான். அப்புறம் தான் ஆஷிஷ் அப்படிங்கிற மாதிரி. என்னோட என்னோட கூட பிறந்த தங்கச்சி வந்து அவள் வரலை, அவள் பெங்களூரில் இருக்கா. அப்புறம் வந்து அவளோட ஆசீர்வாதம் எப்போவுமே ஆஷிஷ்க்கு இருக்கும். அவளால் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிஃப்டெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சாச்சு கைஸ். கிஃப்டை பார்த்த உடனே என் பையன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டான்னா பாருங்களேன். அதாவது குழந்தைங்களுக்கு என்ன நீங்கள் வாங்கி கொடுங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, ஷூ வாங்கி கொடுங்க, என்ன வாங்கி கொடுங்க, ஆனாலும் அந்த ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்யூபு க்யூப்ஸ் இந்த சேர்த்துவாங்கல்ல, அதை வாங்கி கொடுத்தாலே ரொம்ப சந்தோஷப்பட்டுருவான். அந்த அளவுக்கு அவனுக்கு கிஃப்ட்டு, ஐ மீன் அந்த மாதிரி பொம்மைங்க அந்த மாதிரினா ரொம்ப அவனுக்கு ஆசை. பாருங்க, விக்கி வந்து அந்த இது எடுத்துட்டு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இது பேர் என்ன சொல்லுவாங்க, பபிள்ஸ், அது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு நானும் சரி எல்லாருக்கும் கேக்கு கொடுத்துட்டு நம்ம ஒரு வாய் வாங்கலான்னு பார்த்தேன். அப்புறம் ஆத்தா வந்து நின்னாங்க. ஆத்தா வந்து பையனை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க இப்போது. பாருங்கள் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்கிற மூத்தோர் தான் நமக்கு கடவுள். அவங்கள நம்ம என்னைக்கு நம்ம முன்னிறுத்துறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் பெறலாம் அப்படிங்கிறது தான் என் பையனுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்த ஒரு பாடமாக நான் நினைக்கிறேன். ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்கள். அது வந்து என் என் ஹஸ்பண்டு ஹஸ்பண்டு வந்து பேரன், இவன் கொள்ளு பேரன் அப்படின்னு சொல்லி ஆத்தா வந்து இந்த இடத்துல பதிவுபடுத்துகிறாங்க. ஸோ வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கு கைஸ். அப்புறம் என்ன பண்ணோம், கடைசியாக எல்லாரும் நின்று ஆத்தா கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. ஃபேமிலி ஃபோட்டோன்னு சொல்லலாம். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ.
தம்பிங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து பிரவீனோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வந்து நெய்பர்ஸ் எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப thanks Prashanth and மணி, அப்புறம் சஜித் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் thanks.
அப்புறம் என்னங்க, ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க நாங்கள் நின்றுட்டோம். சக்தி அண்ட் மீனும் அண்ட் அவங்க குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இது என் தங்கச்சி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக வெளியே நின்று ஃபோட்டோஸு பயங்கரமாக இருந்ததுங்க, ஜாலியாக இருந்தது. ஸோ எல்லாருக்கும் நன்றி. இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் எங்கள் சேனலை ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much வாட்சிங் my channel.